இப்ப நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, வால்மீகி வந்து ஹாரிதாவா இருக்காரு. அவரை வந்து சப சாபம் கொடுத்துட்றாங்க சனத்குமார். ஏன்னா அவர் வந்து சின்ன பையனா இருக்கும்போது தொல்லை பண்ணி விளையாண்டுட்டு இருக்கும்போது சத்தம் போட்டு, அந்த மயில் மாதிரி சத்தம் போட்டதுனால தொல்லையா இருக்கு அப்படின்னு சொல்லி சாபம் விட்டுறாரு. இதுதான் அந்த ஜ இந்த சத்தியுகத்துல திரேத்தயுகத்துல எல்லாம் சாபம் ஆசீர்வாதம் இதெல்லாம் ரொம்ப பயங்கரமா பலிக்கும். இந்த மாதிரி சும்மா சின்ன விஷயங்களுக்கே சாபம் விட்டுருவாங்க. ஏதாவது அதிகம் பேசினா சாபம் விட்டுருவாங்க, போய் விளையாண்டா சாபம் விட்டுருவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கே அந்த சக்தி இருந்தது. அதை பண்ண பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப கலியுகத்துல அந்த மாதிரி எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா சாபம் விடுறதுன்னா அப்புறம் எல்லாருமே சாபத்துலதான் இருக்க முடியும். ஸோ இவர் என்ன பண்றாரு, வேடனா பிறக்கிறாருன்னு சொல்றோம் இல்லையா? வேடனா வந்து வேடன் ஆஹ் குலத்திலேயே கல்யாணம் பண்ணி குழந்தையும் பெத்துக்கிறாருன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவர் தவறான வழியில போறாரு. தவறான வழியில போய் வழிப்பறி அந்த மாதிரி கொள்ளை கொலைன்னு பண்றாரு. அந்த சில இடங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது, கொலை பண்றது இந்த மிருகங்களை கொலை பண்ணும்போது கூட முழுசா கொலை பண்ண மாட்டாரு. ஆஹ் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் மாதிரி பாதியில கொன்னு அந்த மிருகம் துடிக்க துடிக்க இறக்குறத பார்த்து சந்தோஷப்படுறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. சில இடங்கள்ல இது மாதிரி சொல்லப்பட கிடையாது. ஸோ நம்ம எதா இருந்தாலும் நம்ம பாடம், நம்ம ஒவ்வொரு விஷயங்கள் இருந்தும் நம்ம என்ன பாடம் எடுத்துக்கலாம்னு தான் யோசிக்கணுமே தவிர, இது ஏன் அப்படி இது ஏன் அப்படின்னு நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண அவசியமே இல்லை. நமக்கு வந்து இதிகாசங்கள், புராணங்கள், பதினெட்டு புராணம், நூத்தி எட்டு உபனிஷத்துகள், ஆஹ் நாலு வேதங்கள், இதெல்லாம் கொடுக்கறதுக்கு காரணமே என்னன்னா நம்ம தர்ம வழியில போகணும். கடைசியில தர்ம அர்த்த காம மோக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இது நாலு மட்டும் இல்ல, அடுத்தது பக்தின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு போய் அதை போய் அடையணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மாதிரி அஹ் புராணங்கள், இதிகாசங்கள், காவியங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ அடுத்தது ஒரு நிமிஷம் டைம் செக் பண்ணிக்கிறேன். ஆஹ் அடுத்தது வந்து இவருக்கிட்ட சப்தரிஷி, ஒரு இடங்கள்ல என்ன சொல்லப்படுதுன்னா சப்தரிஷி அங்க வந்தாங்க. ஆஹ் ஏன்னா அவங்கள ஒரு தடவை இவ இவர் வந்து புடிச்சு வச்சுக்கிட்டாரு ஹாரிதா, அதாவது வால்மீகி வந்து புடிச்சு வச்சுக்கிட்டாரு வேடனா இருக்கும்போது, அவங்கள கொடுமைப்படுத்தினாரு அப்படின்ட்டு இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணாத, நீ பாவத்தை செய் பாவ செயலை செய்யற, இதுக்கு உனக்கு பலன் நீ அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வருது. ஆனா இன்னொரு இடங்கள்ல இது நாரத முனி தான் அப்படின்னு சொல்றாங்க. நாரத முனி பாக்குறாரு, அவரு வந்து பேசுறாரு இந்த மாதிரி. அதாவது நாரத இன்னொரு இடத்துல என்ன சொல்லப்படுது பட்டிருக்குன்னா, நாரத முனியோட தேஜஸ் பார்த்துட்டு இவன் தெரிஞ்சிருச்சு, இவன் யாரோ பெரிய ஆளுன்னு தெரிஞ்சிருச்சு, ஆனா யாருன்னெல்லாம் தெரியாது. அவரே வந்து சொல்றாரு, ஏன்பா இந்த மாதிரி பண்ற அட கொல்றதுதான் கொல்ற, முழுசானாவது அந்த மிருகத்தை கொல்லலாம்ல, இந்த மாதிரி பாதியில கொன்னுட்டு விடுறியே, இது தவறு இல்லையா? இதுக்கு நீ பாவத்தை சம்பா இந்த பாவத்தை சம்பாதிக்கிற, நீ தான் இதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்ல சொல்றாரு நாரதர். அதுக்கு வந்து ஹாரிதா என்ன சொல்றா அப்படி, நான் வந்து ஏன் அனு நான் மட்டும் அனுபவிக்கணும், நான் என் குடும்பத்துக்காக தானே பாடுபடுறேன், எல்லாரும் சேர்ந்து நாங்க ஷேர் பண்ணிக்கிறோம், பங்கு பங்கிட்டுக்கிறோம் அப்படின்னு. அது மாதிரி எல்லாம் வேலை செய்யாது கர்மா, நீ பண்ண பாவத்துக்கு நீ தான் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முக்கியமா வந்து கணவனோட பாவம் வந்து மனைவியால பங்கிருக்கு பங்கு பிரியாது. மனைவியோட பாவம் வேணா கணவனுக்கு பங்கு போகுமே தவிர இன் அந்த மாதிரி உல்டாவா நடக்காது. இவரு உடனே ஆச்சரியமா, அப்படியெல்லாம் கிடையாதே, நான் போய் இப்பவே என்னோட குடும்பத்துக்கிட்ட கேட்டுட்டு வரேன் இருங்கன்னு கட்டி வச்சுட்டு, நாரதரை கட்டி வச்சுட்டு இவர் போயிடுறாரு. வீட்டுக்கு போய் கேட்கிறாரு. அப்போ ஒவ்வொருத்தர்கிட்டையும் தாய் தந்தை கிட்ட, மனைவி கிட்ட, மகன் குழந்தைகிட்ட கேட்கும்போது யாருமே பங்கு போடுறதுக்கு ரெடியா இல்லை. அதுல ஒரு உதாரணம் சொல்லப்படுது. மகன் கிட்ட போய் கேட்கும்போது, மகனே நீ என்னோட பாவத்துல பங்கேற்றுக்குவியா அப்படின்னு மகன் கேட்கறானா. எப் எப்படின்னா ரொம்ப கிண்டலா கேட்கிறா அப்படி, அப்பா நீ கொள்ளையடிச்சிட்டு இருக்க, நகையை திருடிட்டு இருக்க, அப்ப அரசர் பாக்குறாரு, நம்ம நாட்டு அரசர், உன்னைய புடிச்சு ஜெயில போடுவாரா என்னைய புடிச்சு போடுவாரா அப்படின்னு கேக்குறான் பையன். அதுக்கு ஹாரிதா வந்து என்னதான் புடிச்சு போடுவாரு. உடனே இவன் சிரிச்சுட்டு ரொம்ப கிண்டலா கேலியா சிரிச்சுட்டு போயிடுறான். இதுல இருந்தே அவருக்கு வினை விடை தெரிஞ்சிருது, இது வந்து வில்லங்கமான ஒரு விஷயம், யாருமே இதை வந்து பங்கு போட்டுக்கிறதுக்கு ரெடியா இல்லை, நான் ஏன் அப்புறம் இவ்வளோ பாவத்தை செஞ்சுட்டு இருக்கணும் அப்படி திருப்பி வந்து நாரதர்கிட்ட கேட்கிறாரு. நான் என்ன பண்ணட்டும் இப்போ அப்படின்னு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ இனிமேல் நல்லா அஹ் திருந்தணும் அப்படின்னா ராமநாமத்தை சொல்லு அப்படின்னு. சில இடங்கள்ல சொல்லப்படுது சப்தரிஷி தான் சொன்னாங்கன்னு. ஆனா நம்ம நாரதர் வழியில பரம்பரை இருக்கிறதுனால திரும்பவும் நம்ம நாரதருக்கே போயிருவோம். ராமான்னு சொல்ல முடியல அவர்னால. ஒரு இடத்துல என்ன சொல்லுதுன்னா, அவ்வளோ பாவம் பண்ணதுனால ராம நாமத்தை கூட அவர் வாயில உச்சரிக்கப்பட முடியல அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு இடத்துல அவருக்கு ராணா வராது அப்படின்னு. எதுவோ, ஆனா அவர்னால ராமான்னு சொல்ல முடியல. அப்ப திரும்ப திரும்ப கேக்குறாரு, எனக்கு மனசுல நிக்க மாட்டேங்குதே அப்படின்னு. அது என்னது? மரம், ஆஹ் மரா மரா மரான்னு சொல்லு, அதை திரும்ப திரும்ப சொல்லு அப்படின்னோடனே அது ராமாவா உல்டாவா வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப நீ ராமனாம், ஏன்னா ராமன் அதாவது நாம ரூப குண லீலை, பகவானோட நாமமும் ரூபமும் குணமும் லீலையும் எல்லாமே ஒண்ணுதான், வேறு கிடையாது. பகவானோட நாமத்தை நான் சொன்னாலும் பகவானை பார்த்தாலும் ஒண்ணுதான். நான் பகவானை போய் நேர்ல பார்க்கணும்னு இல்லை, பகவான் நாமத்தை சொன்னாலே போதும். ஏன்னா கலியுகத்துல நம்ம ரொம்ப மந்த சுமந்த மதையோ மந்த பாகிய உபத்திரத்தகா, பகவான் பகவத் ஸ்ரீமத் பகவதத்துல ஒன்னாவது கேட்ட ஒன் பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டென்ல வரும். என்னன்னா நம்ம கலியுகத்துல இருக்கிற மக்கள் ரொம்ப மந்தமா இருப்பாங்களாம், ரொம்ப சோம்பேறித்தனமா இருப்பாங்களாம், ரொம்ப குறைவான அ ஞாபக சக்தி இருக்குமா? ஆயுசும் குறையுமாம். இத்தனை இடத்துல அதுவும் எல்லாத்துக்கும் மேல மனம் மனசு எப்பவுமே குழம்புன நிலையிலேயே இருக்குமாம். இத்தனை விஷயத்துல நம்ம எப்படி ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்குவோம், பக்தி பண்ணுவோம்? அதனால நம்ம வந்து ஈஸியா அ இருக்கணும்னா ராமநாமத்தை சொல்லிடலாம். ஆனா அ பகவான் நாமத்தை, கிருஷ்ண நாம, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் இதெல்லாம் சொல்லிடலாம். ஆனாலும் நம்ம விக்கிரகத்தை வந்து பிரதிஷ்டை பண்ண கோயிலில் போய் கும்பிடுறது நம்ம கண்டிப்பா நம்மளோட அ ஒரு தர்மமா வச்சுக்கணும். டெய்லிக்குமோ இல்ல வாரத்துல ஒரு நாளோ சில நாட்களோ நம்ம போய் பண்ணணும். அப்பதான், ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஸ்பெஷலா ஒரு சிறப்பான ஒரு சக்தி இருக்கதான் செய்யும். நம்ம வீட்டுல வழிபட்டாலும் பகவான் அதான் சொன்னனே, எல்லாத்துலயுமே அணுல ஆத்மாவா எல்லா இடத்துலயும் இருக்கும்போது ஏன் கோயில்ல தான் இருக்கணுமா? கிடையாது, எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. ஆனா ஆச்சாரியர்கள் யக- யாகம் பண்ணி பிரதிஷ்டை பண்ண பகவான் ஸ்பெஷலா அங்க இருக்கிறதுனால அங்க பல ஆத்மாக்கள், அதாவது மகாத்மாக்கள், ஆச்சாரியர்கள், ஆம், அ, குருக்கள் அங்கெல்லாம் வர்றதுனாலையும் டெய்லிக்கும் ஒரு ஸ்டாண்டர்டா நம்ம அந்த சிஸ்டமேட்டிக்கா சொல்றோம் இல்லையா, இத்தனை மணிக்கு இத்தனை ஆ- ஆர்த்தி, அந்த பூஜைகள் சரியா நடக்கிறதுனாலையும் அங்க சக்தி இன்னும் அதிகமா இருக்கிறதுனால நம்ம அங்க போகும்போது நம்மளோட சுத்த மன சுத்தம் அதிகமாகுது. அங்க முக்கியமா பிரசாதம் சாப்பிடும்போது ஆகார சுத்தம் மன சுத்தம். ஆகார சுத்தமா இருந்தா மனசு சுத்தமாகும். அதனாலதான் நம்மள பிரசாதம் சாப்பிட சொல்லி ஆஹ் சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. நெய்வேத்தியம் பண்ணி பகவானுக்கு, அஹ் கிருஷ்ணருக்கு, விஷ்ணுக்கு நெய்வேத்தியம் பண்ண அஹ் பலகாரத்தை தான் நம்ம சாப்பிடணும், ஆஹ் பிரசாதமா சாப்பிடணும். பிரசாதம்னாலே கருணைன்னு அர்த்தம். பிரசாதம் சமஸ்கிருதத்துல அர்த்தம் என்னன்னா கருணைன்னு அர்த்தம். பகவானோட கருணை நமக்கு வரணும்னா அவரோட எச்சிலை சாப்பிடணும். அதுக்கு அஹ் அப்பதான் நம்மளுக்கு மனசு சுத்தமாகும். அதனால நம்ம கோயிலுக்கு போறதையும் நம்ம வழக்கமா வச்சிருக்கோம். ஒண்ணும் பெரிய ஒரு அஹ் இது கிடையாது, ஒரு விஷயம் கிடையாது. இதனாலதான் நம்ம பண்றோம். அடுத்தது இப்போ இவரு ராமா ராமான்னு சொல்லி அது வந்து என்ன ஆச்சுன்னா, அவரு தாகம், பசி, தூக்கம் எல்லாத்தையும் மறந்துட்டாரு அந்த பேரோட மகிமையினால, ராமநாமத்தோட மகிமையினால. அவரு நின்னுட்டு ஒத்த கால்ல நின்னுகிட்டு அந்த நாமத்தை சொல்லி அவரு தபஸ்யா பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எதையுமே எதிர்பார்க்கல, இது வேணும் அது வேணும்னு நினைக்கவே இல்லை. குடும்பத்தை எல்லாத்தையும் மறந்துட்டாரு. அஹ் மிருகாரியும் அதே மாதிரிதான், நாரதர் இதே மாதிரிதான் போய் அனிமல்ஸை கொல்லாத, மிருகங்களை கொல்லாத, பாவம் பிடிக்கும், ஆஹ் நீ ந- கிருஷ்ண நாமத்தை சொல்லு, துளசிக்கு டெய்லிக்கும் பூஜை பண்ணணும்னே அவரு குடும்பத்து. ஆனா எ- எனக்கு எப்படி சோறு வரும் டெய்லிக்கும்? நான் இது ப வ- வேட வேட தொழில் தான் என்னோடது. அதுல போய் வித்து காசு வந்தா தான் எனக்கு காசு வச்சுதான் நான் வீட்டுக்கு பொருள் வாங்கி சாப்பாடு செய்ய முடியும். க- நாரதர் சொல்லுவாரு, நான் உனக்கு அதுக்கு ஏற்பாடு பண்றேன், பகவான் ஏற்பாடு பண்ணுவாரு, நான் அதுக்கு உனக்கு கேரண்டி தரேன், ஆஹ் நீ வெறும் பகவான் நாமத்தை சொல்லி நீ இது மட்டும் துளசி டெய்லிக்கும் கும்பிடு போதும்னு. அப்ப என்ன ஆகும், டெய்லிக்கும் அங்க வழிப்போக்கர்கள் அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் வந்து இவங்களுக்கு டெய்லிக்கும் அந்த தேவையான பொருட்கள், அஹ் அரிசி, பருப்பு, அந்த மாதிரி காய்கறிகள், சில சமயம் பிரசாதம் அப்படியே வந்துட்டே இருக்கும். கடைசியில என்ன ஆகும்னா, அந்த மிருகரி இருக்கு அப்படி இல்லை, அவருக்கு வந்து வீட்டுல வச்சுக்கிறதுக்கு முடியாம எனக்கு எதுக்கு இத்தனை பொருள்னு அவரு டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. மத்தவங்களுக்கெல்லாம் அவரு விநியோகம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு.
ஸோ அந்த கதையும் நாரதர்னால நடக்கிறத நம்ம பார்க்குறோம். இங்க இவர் வந்து வால்மீகி வந்து இப்போ வால்மீகியா மாற போறாரு. ம் ஹரிதாவா இருக்காரு, வால்மீகியா மாற போறாரு. எப்படின்னா ஆஹ் அவர் வந்து ஒரு ஒத்த கால்ல நின்று பண்ணிட்டு இருக்கும்போது அவரை சுத்தியும் எறும்பு புத்து கட்ட ஆரம்பிச்சிரும். எப்படி ஹிரண்யகாசிபு பிரம்மாவை நினைச்சு தபஸ்யா பண்ணும்போது நடக்குமோ அதே மாதிரிதான் இங்க. என்ன ரெண்டுக்கும் வித்தியாசம்? இது சுயநலமற்ற அந்நிய அபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரத்தம் ரிஷிகேன ஹிருஷிகேஷ சேவனம் பக்தி உச்சத்தை. அதாவது பக்தி வந்து எப்படின்னா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பண்றதுதான் பக்தி. ஏன்னா நமக்கு என்ன வேணும்னு தாய் தந்தைக்கு தெரியும், நம்ம போய் கேட்க போறதில்ல. அந்தந்த வயசுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவங்க செய்யறாங்க. அதே மாதிரிதான் பகவானும். என்ன நம்ம வந்து அடல்ட், அதாவது ஒரு பெரியவங்களை ஆனதுக்கு அப்புறம் நம்ம நினைச்சுக்கிறோம் நம்ம கேட்டாதான் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு பகவான் கிட்ட லிஸ்ட் வச்சு கேட்டுக்கிறோம். இது வந்து நான் எல்லாத்தையும் சொல்ல சரி நான் எல்லாத்தையுமே பொதுவா சொல்லிட்டு இருப்பேன். நீங்க எதையுமே நான் உங்களை சொல்றேன்னு தவறா எடுத்துக்காதீங்க. நான் பொதுப்படையா தான் எல்லாத்தையுமே சொல்றேன். நீங்க எல்லாருமே பக்தர்கள் தான், என்னை விட சிறந்த பக்தர்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா என்னை விட ஆர்வமா நீங்க தான் கேக்குறீங்க இல்லையா? ஸோ அதனால நீங்க தான் உத்தமம். நான் என்ன சொல்ல வரேன்னா பொதுவான எக்ஸாம்பிள்ஸ் உதாரணங்கள் சொல்லும்போது நம்ம அப்படின்னு சொல்றது வழக்கமா இருக்கிறதுனால நான் அப்படி சொல்லிடுவேன். தயவு செய்து தப்பா நினைச்சுக்காதீங்க. இப்போ வால்மீகியை சுத்தி, அதாவது ஹரிதாவை சுத்தியும் அந்த எறும்பு புத்து கட்ட ஆரம்பிச்சிரும். அவரு ஒல்லியாகி வீக் ஆயிருவாரு. அப்ப வந்து ஆஹ் பிரம்மா வந்து அவரை தெளிப்பாரு. அதுக்கு முன்னாடி அந்த வால்மீகியோட அர்த்தம் என்னன்னா வால்மீகா, வால்மீகான்னா ஆஹ் எறும்பு புத்துன்னு அர்த்தம். நம்ம பூமாதேவி பூமாதேவி வந்து நம்ம பேசுற விஷயங்களை கேட்கணும், அதாவது உலகத்துல என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு காது வேணும் கேட்கறதுக்கு. அந்த காது தான் எறும்பு பொத்தான் சாஸ்திரம் சொல்லுது. அந்த எறும்பு பொத்திலிருந்து, அது எறும்பு பொத்துக்கு பேரு வால்மீகம். அந்த வால்மீகத்திலிருந்து வந்ததுனால இவரு வால்மீகின்னு ஆனாரு. அந்த ராமாநாமத்தை சொல்ல சொல்லி சொன்ன நட அந்த நடந்த டைம் வந்து எப்போன்னா பகவான் ராமர் பிறந்து ஒரு வயசு அப்பவே அஹ் ராமநாமத்தை சொல்லுன்னு வால்மீகிக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தாச்சு நாரதர்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் அவர் வால்மீகியா மாறுறாரு, வெளியில வர்றாரு. ஓகே, இப்போ நாரதரோட பாஸ்ட் லைஃபும் இருக்கு. அவரது சுருக்கமா சொல்லணும்னா அவரு வந்து கந்தர்வரா இருந்து சில குறும்பு பண்ணி அவரை வந்து, குறும்புன்னா என்னன்னா அவர் வந்து பாடும்போது கொஞ்சம் தற்பெருமையோட பாட ஆரம்பிச்சிட்டாரு. பகவானோட பெருமைகளை பாடாம அவரு வந்து கொஞ்சம் வேற மாதிரி பாட ஆரம்பிச்சிட்டாரு. அவரை பத்தியோ என்னமோ பாட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அவரை சபிக்கப்பட்டு அவருக்கு கீழே வந்து ஒரு ஒரு வேலைக்காரிக்கு பையனா பிறப்பாரு. ஆனா அதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அந்த வேலைக்காரி வந்து சில வேத அஹ் இந்த வேதாந்த மகரிஷிஸ் எல்லாம் வருவாங்கல்ல, சத்துர்மாசத்துல ஒரு நாலு மாசம் வருஷம் வருஷம் ஒரு இடத்துல போய் தங்கிக்குவாங்க இல்லையா? அவங்க வந்து டிராவலிங் ப்ரீச்சர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க இல்லையா பகவானை பத்தி. இப்போ அந்த மாதிரி பண்றப்போ இல்லை சொல்லி கொடுப்பாங்க, சாஸ்திரங்கள் சொல்லி கொடுப்பாங்க, வேதங்கள் சொல்லி கொடுப்பாங்க, வேத ஞானங்கள் ஓதுவாங்க. அந்த சமயங்கள் அந்த சத்துர்மாசம் வரும்போது எந்த இடத்துல வந்து இருக்காங்களோ அங்கேயே ஹால்ட் ஆயிடுவாங்க. அங்கேயே தங்கி அங்க இருக்கிற ஊர் மக்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த சமயத்துல இந்த அம்மாவுக்கு வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த அம்மா படிக்காதவங்க, மாடுல பாலை கறந்து பாலை இவங்களுக்கு பாலில் ச சில பலகாரங்கள் செய்யறதோ இல்லை வீட்டு வேலைகள் செய்யறதோ அந்த மாதிரி ஆச்சாரியர்களுக்கு உதவியா இருந்தப்ப பையனையும் அதே மாதிரி உபயோகப்படுத்திட்டு இருந்தாங்க அந்த ஆச்சாரியர்களுக்கு வேலை செய்யற. அந்த ஆச்சாரியர்கள் பிரசாதம் வந்து மிச்சமாச்சுன்னா இந்த பையன் கேட்பா அப்படி எனக்கு அது அந்த பையன் யாருன்னா நாரதமுனி. அப்ப நாரதாவா இருக்கிறா இருக்க மாட்டாரு, ஒரு சாதாரண பையனா இருப்பாரு. அப்போ அது பிரசாதத்தை மிச்சம் இருந்தா கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டு அந்த, அதாவது பகவான் கிட்ட இருந்து கிடைக்கிறது பிரசாதம், பகவான் பக்தர்கள் சாப்பிட்டு மிச்சம் க கிடைக்கிறது மகா பிரசாதம். அதுவும் இன்னும் வசதியாம். ஜெகநாத் ஜெகநாதர் பூரி ஜெகநாதரோட பெருமைகள்ல இது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஜெகநாதரோட பிரசாதத்தை வந்து ஒரு நாய் எச்சில் வச்சுட்டு போனா கூட அது பிரசாதம் மகா பிரசாதம் தானா. ஏன்னா அதுக்கு எந்த கண்டாமினேஷன், எந்த ஒரு தோஷங்கள் வராதான் பிரசாதத்துல, அப்படி சொல்லப்படுது. இப்போ அந்த நாரதமுனி இந்த மாதிரி சேவை செஞ்சு அடுத்த ஜென்மத்துல அவர் நாரதாவா பிறக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்ப நாரதர் வந்து வியாசதேவர் வந்து மகாபாரதம் எல்லா வேதங்கள் புராணங்கள் எல்லாம் எழுதிட்டு உட்கார்ந்து வருத்தத்துல இருக்கும்போது நாரதர் வருவாரு. அவரா வருவார், நாரதாவா வருவார். இதுதான் அருமை குருவோட ஒரு கிருபைன்னு சொல்றோம். எப்படின்னா நம்மளோட வருத்தத்தை அறிஞ்சு, எப்படின்னா நம்ம பக்தியில இருக்கிற ஏதாவது ஒரு ஒரு விசனத்துல இருக்கோம் அப்படின்னா அதை அறிஞ்சு ஆட்டோமேட்டிக்கா குருவோ இல்லை குருவோட அசிஸ்டன்ட் யாராவதோ பக்தர்கள் வந்து நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அட்வைஸோ இல்லை டைரக்ஷனோ ஒரு வழிகளுக்கு நல்வழியை காமிப்பாங்களாம். இது நான் சொன்ன மாதிரி இது நம்மளுக்கு நட நடந்திருக்கு, உங்களுக்கும் நடந்திருக்கு, நடந்திருக்கலாம், எனக்கும் நடந்திருக்கு. ஸோ நம்ம வந்து வழி தவ வழி தவறி கிடையாது, வழி தெரியாம புரியாம இருப்போம் தெரியுங்களா. இப்போ அர்ஜுனா புரியாம கன்ஃபியூஷன்ல இருப்பார், குழப்பத்துல. அப்பதான் அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட டைரக்டாவே கேட்டுருவா அப்படி. அதே மாதிரிதான் நம்ம குரு கிட்ட டைரக்டா கேட்கணும். இப்ப குரு இல்ல, நேர்ல இல்ல, பார்க்க முடியாதுங்கிற பட்சத்துல அவரோட ஆட்கள் கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது நம்மளுக்கு நம்பக்க நம்பிக்கைக்கு உரியவங்களா இருக்கணும். எல்லாத்துக்கிட்டையும் போய் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நாரதர் வந்து வியாசரோட மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவரே வருவார். வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டோன்னே, இந்த மாதிரி இத்தனை எழுதுன, மகாபாரதம் எழுதுன, அதுல கிருஷ்ணரை பத்தியும் தான் இருக்கு, ஆனா என் மனசு திருப்தியாகல ஏன் அப்படின்னு நாரதர் சொல்லுவாரு. ஏன்னா நீ கிருஷ்ணரை பத்தி முழுக்க முழுக்க எழுதாம எதை தர்மார்த்த காம மோட்சத்தை எல்லாம் எழுதுனியே, பக்தியை பத்தி எழுதுனியா அப்படின்னோனையும் ஆமா அப்படின்னோனையும் அப்ப நாரதர் சொல்லுவாரு, ஸ்ரீ- ஸ்ரீமத் பகவதம்னு ஒரு புராணத்தை எழுது, மகாபுராணம் சத்துவகுணத்துல எழுது. இது வந்து சுத்த சத்துவம் ஸ்ரீமத் பாகவதம்ங்கிறது. ஆல்தோ அது சு- ச- அதாவது பதினெட்டு புராணத்துல ஆறு ஆறா பிரிச்சா மூணு தடவை ஒரு சத்துவகுணத்துல ஆறு புராணம், தம குணத்துல ஆறு புராணம், ரஜகுணத்துல ஆறு புராணம்னு வரும். மகா புராணம்ங்கிறது இந்த பகவத புராணம், அதாவது ஸ்ரீமத் பாகவதம். அது சத்துவகுணத்துல வந்தாலுமே அது வந்து சுத்த சத்துவம் தான், ஏன்னா பகவானை பத்தி சொல்லி சொல்லியிருக்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி அவரு நாரதர் வியாசர ஸ்ரீமத் பாகவதம் எழுத சொல்லுவார். அதே மாதிரி இங்க வால்மீகி கிட்ட வருவார், வந்து ராமாயணத்தை எழுத சொல்லுவார். எப்படி அப்படின்னா ஆஹ் ராமர் கதையை சொல்ல ஆரம்பிச்சிருவார். ஒரு ஷார்ட்டா சொல்லுவார், ஒரு முப்பத்தி ரெண்டு ஸ்லோகத்துல சொல்லுவார். அப்ப ஏன்னா வியாசதேவர் கேட்பாரு, பதினாறு கேள்வி கேட்பாரு. இப்ப இருக்கிறதுலயே இப்போ மெட்டீரியல் கிரியேட் ஆயிருச்சு யூனிவர்ஸ், இதுலயே யாரு வந்து வசதி தர்மத்தை முழுசா பா பாக்குறவங்க, அஹ் தர்ம வழியில போறவங்க, அந்த மாதிரி சொல்லி பதினாறு கேள்வியில கேட்பாரு. அதுக்கு முப்பத்தி ரெண்டு ஸ்லோகத்துல பதில் சொல்லுவார். அதுல ஃபுல்லா ராமரை பத்தி சொல்லுவார், ராமாதான் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆஹ் அதிலிருந்து தான் ராமாயணம் தொடங்குனாலும் அதுக்கு இடையில ஒரு சின்ன ஒரு விஷயம் நடக்கும். அது என்ன அப்படின்னா, இது கேள்விப்பட்டிருப்பீங்க, சோகா சோகத்திலிருந்து ஸ்லோகத்துக்கு போறது அப்படின்னு சொல்லிட்டு. வால்மீகி வந்து நாரதர் வந்து ராமா பத்தி பெருமைகள் எல்லாம் சொல்லிட்டு கிளம்பி போனதுக்கு அப்புறம் அதை நினைச்சுக்கிட்டே இவர் போவாரு. ஆஹ் தாமச ரிவர் தமச ரிவர் கிட்ட போகும்போது, ஆத்து தமசா ஆத்துக்கிட்ட போகும்போது அது ராமர் தான் நினைச்சிட்டு போவாரு. அங்க பார்க்கும்போது ஒரு வேடன் வந்து ரெண்டு பறவைகள், ஆஹ் கிரௌஞ்ச பறவைகள், அதாவது கொக்கு மாதிரி பறவைன்னு நினைக்கிறேன், அது கிரேன்னு சொல்லுவாங்க, கொக்கு மாதிரி பறவைகள், கிரௌஞ்ச பறவைகள் ரெண்டும் ஆஹ் ரெண்டும் சேர்ந்து இருந்துக்கும், இன சேர்க்கையில இருக்கும். ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அதாவது இந்த க இந்த பௌதீக உலகத்துல பெரிய சந்தோஷம் என்னன்னு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அது வந்து இந்த காம சந்தோஷம்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு வகையில ஆஹ் உண்மைதான் அப்படிங்கிறோம். ஏன்னா அவங்களுக்கு பக்தின்னு ஒரு விஷயம் தெரியாத வரைக்கும் அதுதான் பெரிய சந்தோஷம். இப்போ நான் எனக்கு வந்து ஆஹ் ரசகுல்லாவை நான் பார்த்தது இல்லைன்னு வச்சுக்குவோம், குலோப் ஜாமுன் தான் எனக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோ. ரசகுல்லா குலோப் ஜாமுனை விட நல்லா இருக்குன்னு வச்சுக்குவோம், ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். அப்போ எனக்கு ரசகுல்லாவை பத்தி தெரியாதனால குலோப் ஜாமுன் தான் நல்லதுன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா எப்ப ரசகுல்லாவை ஒருத்தங்க எனக்கு அறிமுகப்படுத்தி இதை சாப்பிட்டு பாருன்னு சொல்றாங்களோ, அதை சாப்பிட்டோன்னே எனக்கு இதெல்லாம் ஒரு டேஸ்டா, பரம் திருஸ்துவ நிவர்த்தத்தே பகவத்கீதையில வரும். அதாவது ஒரு பெரிய விஷயம் நல்லதா கிடைக்கும் போது சின்ன விஷயங்கள்லாம் போயிரும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த மாதிரி நம்மளுக்கு பகவான் பக்தி கிடைக்கும் போது இந்த சின்ன சின்ன ஆசை, சின்ன சின்ன என்ன சொல்றது, இந்த ஸ்வல்ப அப்பியஷ்ய தர்மஷ்ய திராயத்தே மகத்தோ பயாத்துன்னு கிருஷ்ணர் சொல்லுவார் ரெண்டாவது அத்தியாயத்துல பகவத்கீதையில. இந்த சொல்பமா சின்ன சின்ன விஷயம் கூட போயிரும், இல்ல பெரிய பயமா இருந்தாலும் அதுவும் போயிரும். எப்போ நம்ம பகவானோட சரணடைஞ்சா, பகவான் கிட்ட சரணடையும் போது அப்படிம்பார். ஒன்னா பகவான் கிட்ட சரணடையணும், இல்லைன்னா பக்தர்கிட்ட சரணடையணும். ஆனா அந்த பக்தர்கள் வந்து உண்மையான பக்தர்களா இருக்கணும், அது முக்கியமான விஷயம். இப்ப வால்மீகி என்ன பண்ணுவாரு, அதை பாப்பாரு, பார்த்துட்டு இருப்பாரு, ரசிச்சுட்டு இருப்பாரு. ஆனா அந்த வேடன் வந்து கொன்றுவா. அப்படி இவர் ரசிச்சுட்டு இருக்கும்போது அந்த பறவைகள் வந்து ரொம்ப அழகா பாடிட்டு இருக்கும். அந்த சந்தோஷத்துல, அந்த சேர்க்கையில ஒரு பாடல்களும் பாடிட்டு இருக்கும். இது இவர் ரசிச்சு பார்த்துட்டு இருப்பாரு. அப்ப அந்த சமயத்துல வேடன் வந்து அந்த ஆண் பறவையை கொன்னதுக்கு அப்புறம் அந்த பெண் பறவை கதறி அழுகும். ஆண் பறவை தொப்புன்னு கீழே விழுந்துரும், அந்த மரத்துல இருந்தோ எங்க இருந்தோ ஆஹ் கீழே விழுந்துரும் ஆஹ் இறந்து. அப்ப அந்த பெண் பறவை அழுகிறத பார்த்துட்டு இவர் உடனே ஒரு ஸ்லோகாவா சொல்லி சபிப்பாரு. என்னன்னா, மா நிஷாத பரிஸ்தாம் துவ மகமக சாஸ்வதீஹி சமாக யத் கிரௌஞ்ச மிதுனாதேக மவதீஹி காம மோகிதம். பாலகாண்டத்துல ரெண்டா ரெண்டு பாயிண்ட் பதினஞ்சாவது ஸ்லோகத்துல இது இருக்கு, ரெண்டாவது சர்க்கத்துல வருது. இதுக்கு வந்து ரெண்டு அர்த்தத்தை சொல்றாங்க ஆச்சாரியர்கள். வந்து ஒரு அர்த்தம் என்னன்னா, ஆக்சுவலா ஆச்சாரியர்ல பிரம்மா சொல்லுவார் ரெண்டாவது அர்த்தத்தை, முதல் அர்த்தத்தை வால்மீகி தான் சொல்லுவார். அர்த்தம் இல்ல, ஸ்லோகமா சொல்லுவார். என்னன்னா, ஒரு வேடன் வந்து வேடனே, ஓ வேடனே, ஒரு இழிவான வேடனே, நீ என்ன காரணத்துக்காக ஒரு ஒரு ஜோடி பறவையில ஒரு ஆண் பறவைய கொன்ன? முக்கியமா அது வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நிலையில சூழ்நிலையில இருக்கும்போது கொன்ன, அதனால நீ வந்து அத அந்த மோசமான நிகழ்வு நீ பண்ணதுனால, ஒரு பிரிவை ஏற்படுத்துனதுனால நீ காலம் பூரா உனக்கு ஒரு மோசமான பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லி சபிக்கிறாரு. அப்ப சபிச்சுட்டு கிளம்பி போறாரு. ஆனா உடனே அவர் தோணும், ஒரு ரிஷியா இருக்கும்போது இல்ல நமக்கே பக்தியில இருக்கும்போது சில இடங்களை நம்ம தவறு செய்வோம். கோவத்தை காமிப்போம் தேவையில்லாம, இல்ல பொறாம குணத்தை காமிப்போம். இந்த குணங்கள் வந்து வந்து போகும், நமக்கு தெரியாமையோ தெரிஞ்சோ வரும். அப்ப நம்ம அதைய அறிகிறோம் பாத்தீங்களா? அறியாமையில இருந்தா அது வேற. பக்தியில வந்துட்டோம்னா பரமாத்மா வந்து ரொம்பவே ஆக்டிவா இருப்பாரு, நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. நீ த தப்பு பண்ற ஈஸ்வரி, நீ இந்த இந்த வேலை பண்ணாத, பொறாமப்படாத, கோவப்படாத, மன்னிப்பு கேளு, இந்த விஷயத்திலிருந்து விலகி வா, இங்க இந்த இடத்துல எதுவும் பேசாத, இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாரு. நம்ம கவனமா கேட்டோம்னா டெய்லிக்கும் பகவதம் பகவத்கீதை இதெல்லாம் படிச்சுட்டே இருக்கிறோம் அப்படின்னா குருவோட கான்டாக்ட்ல இருக்கிறோம். குருவோட கான்டாக்ட்னா நேர்ல பார்க்க முடியாது குருவை, ஆனா குரு சொன்னதை, குருவுக்கு விருப்பமானதை நம்ம செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு குருவோட ஆசீர்வாதம் கிடைச்சு அவர் நல்வழிப்படுத்துறதும் நமக்கு தெரியும். ஏன்னா அவரும் சேத்தா குருவா இதயத்துல இருக்காரு. இப்போ அந்த மாதிரி இவருக்கு வந்து தோணுது, அடடா நமக்கு இப்படி ஒரு கோபம் வந்திருக்க கூடாதே, நம்ம இவ்வளோ எல்லா சென்ஸ் கண்ட்ரோல்னு சொல்றோம்ல, நம்மளோட புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி இருக்கிறப்போ சில புலன் கட்டுப்படாம போகும்போது நம்மளுக்கே தோணும். அப்போ நம்மளே ரொம்ப ஃபீல் பண்ணுவோம், ஐயோ இது மாதிரி பண்ணியிருக்க கூடாதே அப்படின்னு. அந்த மாதிரி இவர் கோவப்பட்டதை நினைச்சு வருத்தப்படுறாரு. கோவப்பட்டு சாபமும் கொடுத்துட்டேன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அந்த சமயத்துல பிரம்மா வர்றாரு. பிரம்மா வந்து, நீ எதுவும் வருத்தப்படாத, நான் நீ சொன்ன ஸ்லோகத்துக்கு அர்த்தம் சொல்றேன் பாரு. லக்ஷ்மியும் விஷ்ணுவும் ஆஹ் எப்படி சேர்ந்து இருக்காங்க அவங்களோட லோகத்துல, விஷ்ணு லோக வைகுந்த லோகத்துல. ஆனா விஷ்ணு வந்து என்ன பண்ணாரு, ராமனா அப்படிங்கிற அசுரனை கொன்னாரு. எப்போ அப்படின்னா அந்த சீதைய வந்து கடத்திட்டு போகும்போது. அப்போ ஆஹ் நீ வந்து அதர்மத்தை நீக்கி தர்மத்தை நிலைநாட்டதுனால உனக்கு எப்பவுமே காலம் பூரா உன்னோட ஆஹ் பெயர் இருந்துட்டே இருக்கும், உன்னோட பெருமைகள் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு. கங்கை இருக்கிற வரைக்கும், மழை இருக்கிற வரைக்கும், அசையும் அசையா பொருள்கள் இருக்கும் வரைக்கும் அப்படின்னா அது எப்பவுமே இருக்கதான் செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா ராம ராமனோட பெருமை எப்பவுமே இருக்கதான் செய்யும் அப்படிங்கிறத பிரம்மா சொல்றாரு. அப்ப உடனே இவருக்கு தோணுது, அப்படியா, அப்ப நான் சொன்ன சோகம் வந்து ஸ்லோகமா வந்திருக்கு, அதுவும் நல்ல மீட்டர்ல, மீட்டர்னா அந்த கரெக்டான அடி சொல்லுவோம் இல்லையா, ஆஹ் இத்தனை அடியில வரணும் அந்த ஆஹ் கவிதை நயத்தோட இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த ஸ்லோகம் கரெக்டான அடியில வந்ததுனால பிரம்மர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் உனக்கு ஆசீர்வாதம் பண்றேன், நீ வந்து இப்போ ஆஹ் இது பண்ணு, ராமாயணத்தை எழுது, நான் உனக்கு என்ன நடந்ததுங்கிறத சொல்றேன் மனசளவுல. ஆஹ் ஆஹ் இந்த இது இருக்கும், ஆஹ் பகவத் ஸ்ரீமத் பகவதத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வரும் ஆஹ் அந்த ஸ்லோகம் வந்து, தேனே பிரம்ம ஹிருதயே ஆதி கவையே முஹ்யந்தி யத் சூரயஹ. அதாவது கிருஷ்ணர் வந்து பிரம்மாவோட இதயத்துல வேதத்தை பூ பூத்து வரும். அந்த மாதிரி பிரம்மர் வந்து வியாசதேவர் வியாசதேவருங்கிற வால்மீகியோட இதயத்துல ராமரோட கதையை ஃபுல்லா சொல்லிடுவார். ஆனா கடைசியில உத்தரகாண்டம் அப்புறமா பாத்துக்கலாங்கிற மாதிரி விட்டுருவாங்க. பட் முழுசா ஆல்மோஸ்ட் எல்லாம் தெரிஞ்சிரும். இப்ப ராமரோட கதையை நீ ராமாயணமா எழுதணும். ஏன்னா அவருக்கு தோணும், இதை எழுதணுமே, இது எதுவுமே இல்லையே, இவ்வளோ அழகான நாரதர் வந்து ராமர் கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. அதையும் இவருக்கு தோணிருக்கு. சரி, இது இன்னொரு விஷயம் நம்ம நோட் பண்ணணும். நம்ம சில விஷயங்கள் வந்து பக்தி ரிலேட்டடா ஆசைப்படும் போது, பக்தி சார்ந்த விஷயங்கள்ல நம்ம சில விஷயங்கள் ஆசைப்படும் போது உடனே கிருஷ்ணர் நிறைவேற்றுறதை பார்ப்போம். பௌதிக இதுல ஆசைப்படும் போதும் நிறைவேற்றுவார் தான், இல்லைன்னு சொல்லல. சிலதை நிறைவேற்றுவாரு, சிலதை நிறைவேற்ற மாட்டாரு. ஆனா அதிகபட்ச நிலைமையில பாத்தீங்கன்னா தடவை பக்தி ரிலேட்டடா இருக்கும்போது அதை உடனே நிறைவேற்றுவார். அந்த மாதிரி வால்மீகி ஆசைப்படுவாரு, நான் இந்த மாதிரி பண்ணணும், ஆஹ் நான் பண்ணணும்னு நினைக்க மாட்டாரு. ராமரோட கதை எவ்வளோ அழகான கதை நாரதர் சொல்லிட்டு போயிருக்காரு. அவரோட ஒரு ஒரு இது மாதிரி ஷார்ட்டா சொல்லிட்டு போயிருப்பாரு, பிரம்மா டீட்டெயிலா கொடுத்துருப்பாரு ஒவ்வொன்றும் நடக்கிறது. ஏன்னா இத்திகாசத்துக்கும் புராணத்துக்கும் வித்தியாசம் இதுதான். இத்திகாசம்னா அந்த இத்திகாசத்தோட ஹீரோ, முக்கியமான கதாபாத்திரம் உலகத்துல இருக்கும் போதே அதை அவரை பத்தி எழுதுறது, அவரை சுத்தி நடக்கிறத பத்தி எழுதுறது இத்திகாசம். மகாபாரதம், ராமாயணம் உதாரணம். புராணம்ங்கிறது அவங்க வந்து முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம், அந்த அவதாரம் முடிஞ்சுட்டு போனதுக்கு அப்புறம் அதை பத்தி எழுதுறது உட்காந்து, அது புராணங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அது நடந்துட்டு இருக்கும் போதே ராமாயணத்தை எழுது எழுதி எழுதியிருக்கலாம் அப்படின்னு நினைப்பார். இவரு எழுதணும்னு நினைச்சிருக்க மாட்டாரு. பட் பொதுவா இருந்தா நல்லா இருக்குமே, ஒரு காப்பியமா காவியமா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அப்ப பிரம்மர் வந்து இத சொல்லி அருள் கொடுத்து, இத ஸ்லோகத்தை நீ உள்ள வச்சுக்கோ, ராமாயணத்துல நீ எழுதின மானிஷாத ஸ்லோகத்தையும் வச்சுட்டு அஹ் ராமாயணத்தை எழுது, உனக்கு என்னோட முழு அஹ், கருணையும் இருக்கு. ஏன்னா விஷ்ணுவும் அதான் ஆசைப்படுறாரு, ஒரு ராமாயணம்ங்கிற ஒரு சாஸ்திரம் இருக்கணும், இதிகாசம் இருக்கணும்னு. அதனால நீ தாராளமா எழுதி, என்னோட ஆசீர்வாதம் முழுசா இருக்குன்னு சொல்லிடுவாரு. அப்போ இவரும் சந்தோஷமா எழுத ஆரம்பிப்பாரு. நம்ம இதோட இதை முடிச்சுக்குவோம். ஆஹ் ஏதாவது கேள்விகள் இருந்தா கேளுங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். வஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா.